Job vacancy in Chennai port, அதாவது நம்ம சென்னை துறைமுகத்தில் job vacancy போட்டிருக்காங்க. அது எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்குரிய டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சென்னை துறைமுகத்தில் வேலைவாய்ப்பு. சென்னை போர்ட்லேருந்து இது பண்ணியிருக்காங்க. போர்ட் ஜாப் கேட்டகரி எத்தனை வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா 18 வேகன்சி இருக்குது. Harbour master, traffic manager, engineer இவங்க எல்லாத்துக்கும் வேகன்சி கொடுத்துருக்காங்க. எப்போ அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா 19th start ஆச்சு. அடுத்த மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஏப்ரல் 29 வரைக்கும் இருக்குது. ஸோ டைம் நிறையாவே இருக்குது. அதுக்காக அசால்ட்டாக இருக்க வேண்டாம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணிடுங்க. இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எனி டிகிரி, ஏதாவது டிகிரி படிச்சிருக்கலாம். BCom, BSc, BTech or BE, CA, CMA எது வேணாலும் படிச்சிருக்கலாம். ஓகேவா? எனி டிகிரின்னு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ எனி டிகிரி அப்படின்னா எது வேணாலும் நீங்கள் படிச்சுக்கலாம், படிச்சிருந்துருக்கலாம். அந்த எனி டிகிரி இருக்கிறவங்க அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். சேல்ரி வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 50,000 பர் மந்த் கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் சென்னை தான். அப்ளிகேஷன் மோடு வந்து ஆஃப்லைன் தான், ஆன்லைன் கிடையாது. ஸோ நீங்கள் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கீழே அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்லேயே லாஸ்ட்டில் ஒரு 3 பேஜஸ்க்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அது நீங்கள் ஃபில் பண்ணி அதிலே ஒரு அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ போஸ்ட் வந்து எது எதுக்கு எவ்வளோன்னு ஹார்பர் மாஸ்டருக்கு 1, டெப்டி டிராஃபிக் மேனேஜருக்கு 4, டெப்டி டைரக்டருக்கு 1, சூப்பரிண்டென்டென்ட் இன்ஜினியரிங்க்கு வந்து 9 கொடுத்துருக்காங்க. சீனியர் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கு 3 கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனில் வந்து இங்கே ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருக்காங்க. Candidates should finish degree BCom, BC, BSc, BTech, அங்கே மேலே பார்த்து அதே தான் பிஇ ஆர் பிடெக், இது எல்லாமே வந்து எனி யூனிவர்சிட்டி ஆர் எஜுகேஷ்னல் போர்டில் படிச்சிருக்கணும். இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்பர் மாஸ்டருக்கு வந்து 8 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. மாஸ்டராக வந்து ஷிப் செயிலிங் அப்ராடில் ஒரு 8 இயர்ஸ் இருந்திருக்கலாம், அல்லது பைலட்டாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டெப்டி டிராஃபிக் மேனேஜருக்கு 9 இயர்ஸ் ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க. டெப்டி டைரக்டர் அப்படின்னா இதுக்கு வந்து ஏதாவது ஒரு கிராஜுவேட் டிகிரி இன் மேக்ஸோ இல்லை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சம்மந்தமாகவோ எக்கனாமிக்ஸ் சம்மந்தமாகவோ 5 years of approximate work experience இருந்துச்சுன்னா well and good. Superintendent இன்ஜினியரிங்க்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா கம்யூனிகேஷன் டிகிரி இன் கம்யூனிகேஷனில் இருக்கலாம், மெக்கானிக்கலில் இருக்கலாம், அல்லது எலக்ட்ரிக்கலில் இருக்கலாம், இல்லை எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் கூட இருக்கலாம். எதுவாக வேணாலும் இருக்கலாம். 9 years of related experience இருந்துச்சு அப்படின்னா இந்த இதுக்கு எலிஜிபிள். அடுத்து சீனியர் அக்கௌண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 5 years of relevant experience இருந்தால் போதும். In either the cost and work account of India or institute of chartered accounts, ஏதாவது cost and work account of இந்தியாவாக இருக்கலாம் அல்லது சிஏவாக கூட இருக்கலாம்.
ஏஜ் லிமிட் பார்த்திங்க அப்படின்னா ஹார்பர் மாஸ்டருக்கு maximum 45 years, deputy traffic manager 40 years, deputy director ரிசர்ச்சில் maximum 35 தான் இதுக்கு. சூப்பர் இன்டென்டென்ட் இன்ஜினியரில் maximum 40 years, senior account ஆஃபீஸருக்கு maximum 35 years. Selection process என்ன அப்படின்னா will be hosted by a written exam or interview. No fee. இதுக்கு வந்து இப்போ அப்ளிகேஷனுக்குரிய ஃபீஸ் எதுவும் கிடையாது எக்ஸாமுக்கு. அந்த ஆஃப்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா 19/3/2024லேருந்து 29/4/2024, அதாவது ஏப்ரல் 29ஆம் தேதி வரைக்கும் இந்த அப்ளிகேஷன் லைவில் இருக்கும். ஸோ அதாவது ஏப்ரல் 29னா நீங்கள் ஏப்ரல் 29க்கு முன்னாடி உங்கள் அப்ளிகேஷன் அங்கே போயிருக்கணும். ஓகேவா? ஏப்ரல் 29க்கு முன்னாடி உங்கள் அப்ளிகேஷன் எங்கே போயிருக்கணும்? அந்த ஆஃபீஸ்க்கு போயிருக்கணும். Okay, thank you.